んちゅ What do you- இந்த சின்ன பையங்கிற பேர்ல கடுதாசியை வச்சுக்கிட்டு ஒரு வாரமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் இந்த சின்ன பையன் கிடைக்கவே ஆமா உங்க பேர் என்ன சின்ன பையன் அப்ப அந்த வெற்றி என்ன உங்க பேருக்கு வந்ததா இருக்க கூடாது

பையே காலி இந்தாங்க பெரியவரே இந்தாங்க உங்களுக்கு லெட்டர் என்ன சமாளக்காரர் என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க வேலைய விட்டுட்டீங்களா இல்ல அவங்கள அனுப்பிச்சாங்களா ஏயா யூனிஃபார்ம் பாக்குறியா தெரியல இல்ல கீதா பொண்ணும் டிங்கும் யார் யாருக்கோ கொடுக்க வேண்டிய லெட்டர் எங்கிட்ட ரெண்டு கொடுத்தாங்க பாத்துக்கீங்க கீதா டிங்கு வாடா வாடா டிங்கு வாடா வாடா வா வா

உடனடியா உங்க பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்க உடனடியா கல்யாணம் பண்ண முடியாத மாப்பிள்ள வேண்டாம் ஏன் நான் இல்ல எது மாப்பிள்ள பாக்குறதுக்குமா எங்க பொண்ணுக்கு நீங்க என்ன மாப்பிள்ள பாக்குறது உங்க உடம்ப தூக்கிட்ட அலைய முடியாது நாங்களே பாத்துக்கோ என்னங்க பேசாம என்ன பெரிய பொண்ணுக்கு ஒரு கடைசி போடுங்க மாப்பிள்ள பாக்க சொல்லி ஓ இந்த எழுதிடுற வாயா சின்ன பையா மாஸ்டர் உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு

விஷயத்துக்கு வரும்போது கங்கை கீதா எப்படி இருக்கிறாள் இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்கிறாளா அவளுக்கு நல்ல வரன் வந்துள்ளது அவர் பெயர் ராஜன் மேல்நாட்டில் படித்த ஆபீசர் என் கணவருக்கு தெரிந்தவர் சம்பளம் இப்போதைக்கு நாலாயிரம் ரூபாய் இன்னும் ஒரு வருடத்தில் எட்டாயிரம் ரூபாய் ஆகலாம் அப்படி ஒரு கணிப்பு சம்பளம் மட்டும்தான் வருமானம் என்று நினைக்க வேண்டாம் சொந்தமாக ஒரு பங்களா இரண்டு கார் தாயில்லாத பையன் வச்சிருக்கீங்க வீட்டுக்கு மருமகளா போறதுக்கு இன்னும் கேளு ரொம்ப நல்லதா போச்சு கலகலப்பாக எல்லோருடனும் டா அவர் கிராமத்து பெண்ணாக தேடுகிறார் ஏனென்றால் கலைநயம் மிக்கவர் பெண்ணுக்கு பாட தெரிய வேண்டுமா ருசியாக சமைக்க தெரிய வேண்டும் படிப்பு சுமாராக இருந்தால் பரவாயில்லை அவர் எதிர்பார்ப்பதில் படிப்பு சுமார் என்பது மட்டும்தான் நம் கீதாவிடம் உள்ள தகுதி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை மாப்பிளையாக்க முயற்சிக்கவும் அவர் அங்க அடையாளங்கள் கவனி அழகில் கமலஹாசன் மாதிரி ஆரம்ப கால கமலஹாசன் மாதிரி கருப்பில் ரஜினிகாந்த் சுறுசுறுப்பில் பாக்கியராஜ் இதை வைத்து அவரை அடையாளம் கண்டுபிடிப்பது உங்கள் பொறுப்பு ஒரு நல்ல பங்களாவில் தங்க வைத்து இந்த ராஜனுக்கு ராஜ மரியாதை தர வேண்டியது உங்கள் கடமை இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள் மாப்பிள்ளை வரும் நாள் வியாழன் இன்றே கீதாவிற்கு பயிற்சியை தொடங்குங்கள் என்ன இது லாட்ரி குழுக்கள் மாதிரி இன்றே பயிற்சியை தொடங்குங்கள்னு எழுதி இருக்கான் அட வாங்கறத வாங்குவோங்க அடிக்கிறது லட்சமா ஆயிரமாங்கறத அப்புறமா தெரிஞ்சுட்டு இவளுக்கு நான் எங்க இருந்து பயிற்சியை தொடங்குறது இப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட் அட சும்மா இருங்க விடுறதா இல்லன்னா ஏங்க இது புது முடிதானே ஆமாயா நமக்கு எந்த ஊர் தானுங்களா ஆமா ஆமா ஒரு தீவட்டிக்கா காத்துக்கிட்டு இருக்கேன் நான் கூட ஒரு கிருக்க வெட்டு தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன் நானும் இந்த ஊருக்கு புதுசா வர்ற ஒரு தீவட்டிக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன் ஓஹோ ஏங்க நீங்க எதிர்பார்க்கற தீவட்டி எதனா அடையாளம் வச்சிருக்கீங்களா அழகுல ஆரம்ப கால கமலஹாசன் கருப்புல ரஜினிகாந்த் சுறுசுறுப்புல பாக்கியராஜன் சொல்றாங்க அது உங்களுக்கும் பொருந்தும் அதுக்காக உங்களை கூட்டு போக முடியுமா நீங்க அடையாளத்துல தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அக்கறையோட பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கீங்க என்ன கூட்டி போக கொஞ்சம் இருக்க இந்த பக்கமே தலைய காட்டில் பாத்தீங்களா இதுல வேற அந்த இந்த ஊருக்கு ஹெட் நான் எங்க போய் சொல்றேன் எனக்கு எதுக்கு மழை போடுறீங்க நான் தாங்க நீங்க சொன்ன கிருக்க வாங்க அவுட் ஹவுஸ்ல போய் பேசிக்கலாம் வாங்க தம்பி நீங்க இந்த பங்களாவில தான் தங்க போறீங்க இதுல எத்தனை பேருங்க தங்கி இருக்காங்க நாலு பேய் நாலு பிசாசு நீங்க என்னங்க சொல்றீங்க நீங்க ஒரு பைத்தியக்கார தம்பி இங்க யாருமே தங்கலைன்னு தானே உங்களை தங்க வைக்கிறோம் அப்படியே பேய் பிசாசுகள் வந்தாலும் இங்க ஒரு பெரிய பேய் இருக்கு பேரு சிகாமணி அது மற்ற பேய்களை எல்லாம் அடிச்சு துரத்திடும் சிகாமணி ஐயா தங்க போறாரு நல்லபடியா கவனிச்சுக்க தண்ணி ரெடியா குளிக்கடா ஏற்கனவே குளிக்கிட்டு இருக்குது பெட்ரூம் ரெடியா ஏழு ரூம் ரெடி அடேங்கப்பா ஏழு ரூம்ல தாண்டி தாண்டி படுக்கலாமே எதுங்க ஏழு ரூம் ஒரு நாளைக்கு ஒரு ரூம் வீதம் ஏழு நாளைக்கு ஏழு ரூம் அதான் எதுங்கறேன் ஒரு ரூமை க்ளீன் பண்றதுக்கு இவனுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும் அதுக்காக தான் இந்த ஏற்பாடு தம்பி ஒரு விஷயத்தை நீங்க முக்கியமா கவனிக்கணும் இங்கே படுங்க குளிங்க ஆனா இவன் கையில மாத்திரம் சாப்டறாதீங்க ஏங்க இவனே சமச்சி சாப்பிறதனால தான் இதே கலர்ல இருக்கான் உங்களுக்கு நம்ம வீட்ல இருந்து சாப்பாடு வரும் கல்யாணம் ஆகலங்களா ஒண்ணுக்கு ரெண்டு இருக்குங்க சந்தர்ப்பம் வரும்போது நீங்க விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கங்க

மாப்பி தம்பி கையோட வீட்டு கூட்டு கூடாது அட இவ யாரா இவ ஓசியில குடுக்கறான்னா உரிக்காமயா திங்க முடியும் இப்ப தானே வந்திருக்கான் கொஞ்சம் விட்டு பிடிப்போம் எங்க நம்ம ரம்மா லெட்டர்ல எழுதுன மாதிரி மாப்பிள்ள லட்சணமா இருக்கார

அவனை பார்த்தா தோட்டக்கார மாதிரி இருக்கு ஆவிசேருக்குள்ள லட்சணமே இல்ல உங்க லட்சணத்தை பத்தி நான் வெளியில சொல்லிக்கிறதே இல்ல அட அறிவட்டவளே என்ன வARRறதிலே இரு அவன் கலாரசனை உள்ளவனா நம்ம மக கடதாசியில எழுதுனானಲ್ಲ அத தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு என்ன फ्लावर பிடிக்கும்னு கேட்டேன் எனக்கு காலி फ्लावर பிடிக்கும்னு சொல்றான் நீங்க ஏன்ங்க அவர்கிட்ட போய் பிளவர பத்தி எல்லாம் கேக்குறீங்க பூவைப் பத்தி கேட்டிருக்கணும் பொண்டாட்டி பேசுறேன் புதுசா வந்திருக்க ஆபீஸ் காப்பி கொண்டு இருக்கும் கை கட்டு இங்க தங்கி இருக்கிற ஆபீஸர் ரொம்ப கோவக்கார். அவர் எதை செஞ்சாலும் முதல்ல என்னோட செய்ய சொல்வார் அதுக்கப்புறம் தான் அவரே செய்வார் அதனால நீங்க கொண்டு வந்திருக்கிற காப்பியை முதல்ல எனக்கு கொடுங்க நான் குடிச்சு பார்த்துட்டு அவர் குடிக்கலாமா சொல்லுவேன்

இந்த கைக்குள்ள போட்ட போற சாப்பாடு வச்சுதான் உனக்கு நான் சொல்லி கொடுக்கணுமா வானமான் முடிவு பண்ணும் வாங்க தம்பி வாங்க உட்காருங்க வெக்கப்படாம எதையும் வாங்கி சாப்பிடுங்க இது நம்ம வீடு மாதிரி இலையில வச்சத எதையும் மிச்சம் வைக்கப்படாது எப்படிங்க தம்பி மிச்சம் வைக்க முடியும் சமைச்சது யாரு நம்ம கீதா வாச்சே தம்பி உப்பு இருக்கான்னு பாருங்க உப்பு விளையாட்டுக்கார பிள்ளை

என் பொண்ணு கைப்பட செஞ்சது நான் தாங்க ஒரு கிலோ நெய் வாங்கி கொடுத்தேன் ஆன பிறகு தம்பி உங்களுக்கு சங்கீதத்துல அபாரம் ஞானம்னு கேள்விப்பட்டேன் அந்த அளவுக்கு என்ன தன்னடக்கும் என்ன தன்னடக்கும் என் மக கீதாவுக்கு சங்கீதத்துல ஒரு அலாதி பிரியம்

வரலாங்களா அதான் உள்ளதான் வந்துட்டு அப்புறம் என்ன வரலாமா எங்களுக்கு என்ன பயமா என்னங்க வரலாங்களா வாங்க வாங்க வாங்கி இப்பதான் ஒரு முடிவோட வந்திருக்காரு போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தாலே தெரியுதுங்க நானூறு ரொம்ப நாளா யோசிச்சு பார்த்துங்க அடிக்கடி உங்க பொண்ணை பாக்குறேன் அதனால அதுக்கடியே கத்துக்கிட்டதா முடிவு பண்ணுங்க தப்பான நினைச்சுக்காதுங்க நம்மளோட உங்க பொண்ணு நல்லா பாட்டு பாடுது இல்லையா அதனால அது பாட்டு பாட்டு கத்துக்கிட்ட முடியும் அப்படியா என்னங்க நம்ம பொண்ண தம்பி கிட்டத்தான பாட்டு கத்துக்க அனுப்பிச்சோம் இப்ப தம்பியே அவகிட்ட பாட்டு கத்துக்க போறாராம் கச்சேரி பண்ற அளவுக்கு கத்துக்கணும்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலே ஆரம்பிக்கலாம் சிவாமணே அவன் நாட்டுல ஒன்ன கட்டினே படாத பாடு படுறான் நீ எப்படி ரெண்டு வச்சு சமாளிக்கிற அப்படி ஒண்ணு சிரமம் இல்லைங்க ஏன்னா ரெண்டு பேரும் அக்கா தங்க செய்ய அப்படியா எப்படி ரெண்டு பேரும் நூத்துகளுக்கு எட்டு வருஷமா குழந்தை விட்டு கிடையாது எங்க வேற ஒருத்தி நான் கட்டிக்கணும்னு அவ தங்கச்சியே எனக்கு கட்டி வச்சுட்டான் உனக்கு பயங்கர லக்கு தான் நீ வேற நான் படுற கஷ்டம் எனக்குல தெரியும் கஷ்டமா என்ன மாதிரி கஷ்டம் ரெண்டு பொண்டாட்டியுமே மடச்சாம்பரா நீங்க என்ன உபசரிக்கிறதான்னு நினைச்சு ஒருத்தி மாத்தி ஒருத்தி என்ன பாடு பாடுபடுத்துறாளுங்க இப்படித்தான் பாருங்க ஒரு நாள் பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவள வாயில் புன்னகை சிந்தி கோல மயில் போல் நீ வந்தாயே

அடி உங்க நன்றி அப்புறமச்சுங்கடி எனக்கு பத்திக்குது நாப்புறம் விடுங்கடி

आ, वाली पंजाब परकते दे அவனுக்கு ஏ என்ன கூப்டா நான் அமுக்க மாட்டேனா அட யார் அமுக்குனா என்னடி மொத்தத்துல கால்வலி நல்லானா போகும் அது ஆண்டவர் ரெண்டு கால கொடுத்திருக்கான்ல இந்த கால் சும்மா தான் இருக்குது இத ஏமுதே நீ ஐயோ வேண்டி என்னோட கால் அடிச்சே வந்துச்சுக்கா கால விடுங்கடி நீ சும்மா இருக்கா விட்டுவேன இருக்குறேன் அதுக்கப்புறம் புத்தூர் வைத்திருட்டு போய் ஆறு மாசம் என்ன வச்சு கட்டுனதுக்கு அப்புறம் தான் காலே சரியாச்சு உனக்கு சாது பொண்டாட்டிங்களால தான் என்னங்க சொல்றீங்க ஆமாயா காலுன்னு தொட்டு புத்தூருக்கு போனேன் இதே தலையை கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் நினைச்சுப்பார் தலைவலி என்ன இனிமே பாம்பு கடிச்சா கூட பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டேன்